இன்னைக்கான cinema updates, Jailer part 2. இந்த திரைப்படத்தோட காஸ்டிங்கில் யார் யாரெல்லாம் இருக்கான்ற ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அதை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட ஹீரோ சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். அண்ட் இந்த ஜெயிலர் பார்ட் 2வை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஜெயிலர் பார்ட் 1உடைய ப்ரீக்குவலாக இருக்கும் அண்ட் சீக்குவலாகவும் இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர்னு 3 காலகட்டத்தையும் காட்டக்கூடிய ஒரு படமாக இந்த கதை அமைய போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் மிகப்பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அதில் டயர் 1ல யார் இருக்கான்னா ஷாருக் கான். ஷாருக் கான் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காராம். அடுத்து இந்த படத்தோடைய மிக முக்கியமான வில்லியா வித்யா பாலன் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் விஜய் சேதுபதி அவர்கள், ஃபகத் ஃபாசில் அவர்கள், Hindi actor Mithun Chakraborty and Kannada super star Shivarajkumar அவர்கள், ரம்யா கிருஷ்ணன், மோகன்லால், யோகி பாபு, Jackie Shroff, Tamannaah, S J. Suryah and Vinayakan Jailer part 1 படத்தோட வில்லன். நீங்கள் யோசிப்பீங்க, அவர் தான் பார்ட் 1லேயே இறந்துட்டாரு. நான் இந்த ஒரு வீடியோவில் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், ஜெயிலர் 2வை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ப்ரீக்குவலாகவும் இருக்குது, சீக்குவலாகவும் இருக்குன்னு. இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி காலகட்டங்களில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்றது ஒரு சஸ்பென்ஸான ஒரு பிளாக்காக இந்த படத்தோட இயக்குனர் நெல்சன் லாக் பண்ணியிருக்காரு. அதை இந்த பார்ட் 2ல ரிவீல் பண்ண போகிறாரு. அது பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் இந்த படத்தோட ஓவரால் நெட் ஒர்த்தாக என்ன சொல்கிறாங்கன்னா 1000 கோடி ரூபாய் இருக்கும். அண்ட் இந்த படத்தோட ரிட்டர்ன்ஸ் மினிமம் 1500 க்ரோர்ஸ்லேருந்து 1800 to 900 crores வரைக்கும் டச் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இந்த கதைக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் நம்பர்ஸாக எவ்வளோ பண்ண போகுதுன்னு. அண்டு ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் ப்ரெஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ரீசெண்டாக கூலி படம் பண்ணேன், நிறைய கிரிட்டிசிசம் வந்தது, அதெல்லாம் நான் அடுத்த படத்தில் சரி பண்ணிவிடுவேன். அண்ட் கூடுதலாக நான் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி திரைப்படம் 500 க்ரோர்ஸ்க்கு மேலே கலெக்ட் பண்ணுச்சு அப்படின்றத ப்ரொடியூசர்ஸ் சொல்லியிருந்தாங்க. மிக முக்கியமாக அந்த படத்தை எல்லாரும் பார்க்க வந்ததுக்கான காரணம்னா கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான். ரொம்ப சந்தோஷம், மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போன்றதை சொல்லியிருக்காரு. பட் லோகேஷ் கனகராஜ் அடுத்து பண்ண போகிற படம் அல்லு அர்ஜுன் அவர்களை வச்சு தான்ற அப்டேட்டை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். மைத்ரேயி மூவி மேக்கர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் அல்லு அர்ஜுன் ஹீரோவாக நடிக்க லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை படமாக்க போகிறாரு. கூடுதலான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங்கை அடுத்த வருஷம் ஜூன் மாதம் ஆரம்பிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்டு 2027 மார்ச்சுக்குள்ளே இந்த படத்துடைய ஷூட்டிங்கை முடித்து 2027 தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. And Allu Arjun list of directors கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட் அட்லி இருக்காரு, ரெண்டாவது தெலுங்கு இயக்குனர் திருவிக்ரம் அவர்கள் இருக்காரு, மூணாவது இடத்துல லோகேஷ் கனகராஜ் இருக்காரு. இந்த 3 ப்ராஜெக்ட்லையும் சைமல்டேனியஸாக அல்லு அர்ஜுன் அவர்கள் ஒர்க் பண்ண போறாருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜனநாயகன் இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ 4 மணிக்கு நடக்கும் போது எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. ஆனால் இங்கே ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, அது தமிழ்நாட்டில் நடக்க போகிறதில்ல, கேரளாவில் 4 மணி ஷோ கன்ஃபார்மாக இருக்குன்னு அங்கே இருக்க தேட்டர் ஓனர்ஸ்லாம் அஃபிஷியலாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. அதை பார்த்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்க விஜய் அவர்களுடைய ரசிகர்கள்லாம் சேடாகவும் இருக்காங்க. அந்த பார்டரில், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டு கேரளா பார்டரில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த ரசிகர்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அது காரணம் கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் 4 மணி ஷோலேயே போய் விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்தை பார்ப்போன்ற மாதிரி இருக்காங்க. பார்ப்போம் படம் எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு கலெக்ட் ஆக போகுது. அண்டு இந்த 3வது சிங்கிள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு விஜய் அவர்களுடைய பாடல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜனநாயகன் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் நடக்க போகுது. கூடுதலாக இந்த ஆடியோ லான்ச்சை ஜீ தமிழ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதை எப்போ டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா ஜனவரி 4ஆம் தேதி டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. யார் யாரெல்லாம் மலேசியாவில் போய் பார்க்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்களோ எல்லாரும் பொறுமையாக ஜீ தமிழில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அல்ஃபோன்ஸ் புத்திரன் ஒரு சூப்பரான ஒரு டைரக்டர் அண்ட் எடிட்டர். அவருடைய டைரக்ஷனில் மீண்டும் ஒரு படம் உருவாக போகுது. அண்ட் இந்த படத்தோடைய ஹீரோவாக நிவின் பாலி நடிக்க போகிறாரு. இந்த படத்தோடைய ஷூட்டிங் 2026 பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு காதல் கதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.